அன்பார்ந்த bhakthi Planet நேயர்களுக்கு வணக்கம். நான் துர்காதேவி உபாசகர். இப்போ ஒரு பதிவு. என்ன பதிவுனா, ஒரு குடும்பத்தில் நிம்மதி இருக்கணும், அதே நேரத்தில் ஓரளவுக்கு வருமானம் இருக்கணும், நோய் நொடி இல்லாமல் இருக்கணும். அப்படின்னா அந்த குடும்பத்தில் முக்கியமாக மனைவி முக்கியம். ஃபஸ்ட் அவங்க தான். அவங்க காமாக சுபிட்சமாக இருந்தாங்கன்னா, அதாவது கணவனுக்கு ஒத்துழைத்து போனாங்கன்னா எந்த பிரச்சனையும் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. தேவையில்லாமல் சில மனைவிமார்கள் டென்ஷனில் இருப்பாங்க, சில பெண்கள். ஆமாம், அதை நான் நிறையா பார்த்துருக்குறேன். அதே நேரத்தில் அவங்கள மட்டும் குறை சொல்லி பலன் இல்லை. அவங்களுக்கு அமையும் கணவனும் காமாக இருக்கணும். அவங்களும் என்ன செய்வாங்க, எனக்கெல்லாம் தெரியும், நான் பார்க்காத ஆள் இல்லை, நான் போகாத இடம் இல்லை, நான் சம்பாதிக்காத பணம் இல்லை அப்படின்னு அவங்களும் எகிரி குச்சின்னு தான் இருப்பாங்க. அதனால் என்ன ஆகும்னா கருத்து வேறுபாடு. இந்த கருத்து வேறுபாடால் தேவையில்லாமல் சண்டை சச்சரவு, ஆர்குமெண்ட்டு இதெல்லாம் நடக்கும். அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, மனைவி அமைவது இறைவன் கொடுத்த வரம்னு ஒன்று உண்டு. ஆனால் நான் சொல்கிறது மனைவி அமைவது அதிர்ஷ்டம்னுவேன். அந்த அதிர்ஷ்டம் இருந்தால் நல்ல மனைவி அமையும். அதாவது கணவன் என்ன செய்தாலும் கேட்கக்கூடாதுன்னு நான் சொல்ல வரல. அவங்களுடைய கஷ்டத்தை அனுசரித்து போகக்கூடிய மனைவியாக இருக்கணும். அவங்களுக்கு கஷ்டத்தையும் கொடுக்கக்கூடாது. ஆமாம், உதாரணம் இப்போது திருவள்ளுவர் என்னாச்சுன்னா, ஒரு சாமியார் அவர் காட்டில் தவம் பண்ணுறார். அவர் தவம் பண்ணிட்டு தனக்கு ஒரு சக்தி வந்துச்சு தெரிஞ்சுக்கினார். அப்போ என்ன ஆகுது, ஒரு கொக்கு மரத்து மேலே உக்காந்துட்டு இருக்கு போல இருக்குது. அந்த கொக்கு எச்சம் போட்டுச்சு அவர் மேலே. உடனே அவர் கோவம் வந்து அப்படி பார்த்தார். பார்த்த உடனே அந்த கொக்கு பஸ்மமாயிடுச்சு. ஆஹா, நமக்கு சக்தி வந்துச்சு அப்படின்னு இருமாப்பா வந்தார். வந்த உடனே திருவள்ளுவர் வீட்டாண்ட வந்து நிற்கிறார். நின்று அம்மா பிச்சம் அப்படின்றார். அப்போ இந்த அம்மா அவருக்கு பணிவிடை செய்து நிற்கிறாங்க. சாப்பாடு என்னமோ போட்டு நிற்கிறாங்க ஏதோ. அந்த நேரத்தில் இவர் நின்று 4 தடவை குரல் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் அந்த அம்மா கிணத்துல சாப்பாடு எடுத்துன்னு வராங்க. வர நேரத்தில் அந்த அம்மாவை இப்படி மறைச்சி பார்த்தார். உடனே அந்த அம்மா சொல்லுது, கொக்கென்று நினைத்தாயா கொங்கனவா? அசந்து போயிட்டான் அந்த ஆள். என்னடா இது, காட்டில் நம்ம பார்த்தது இந்த அம்மாவுக்கு தெரிஞ்சு போச்சே. காரணம், கணவனுக்கு அந்த அளவுக்கு பணிவிட. ஆமாம், அதுவே ஒரு பெரிய பாக்கியம், அதுவே பெரிய சக்தி. ஆமாம், அந்த மாதிரி கணவனுக்கு அடங்கி போனோம் அப்படின்னா அவங்களுக்கு தேவையானதை செய்யுங்க. டேபிள் மேலே இருக்குது, டைனிங் டேபிளில் போட்டு சாப்பிட்டு டைம் ஆகுது, நானும் வேலைக்கு போகணும், ஓகே பாய் அப்படின்னு ஓடுறவங்களும் உண்டு. காலம் அந்த மாதிரி ஆகிப்போச்சு. அந்த காலத்தில் படிப்பு வேறு, அந்த காலத்தில் ஸ்கூல் ஃபீஸ் வேறு, எல்லாமே அந்த காலத்து கதை வேறு. ஆமாம், இப்போ எத்துமே ஜாயின் பண்ணணுன்னாவே கையிலெல்லாம் பை நிறைய பணம் இருக்கணும். அந்த மாதிரி ஆனதுனால பரபரப்பு டென்ஷன். அந்த பரபரப்பு டென்ஷனு கணவனுக்கு மேலேயும் காட்டுவாங்க சிலர். ஆமாம், அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, கணவனுக்கு அமையும் மனைவி அதிர்ஷ்டமிக்கவங்களாக இருக்கணும். எப்படி? சாதாரணமாக இப்போது மிதுன லக்னம்னு வைங்க, அவங்களுக்கு யார் கணவனது மிதுன லக்னம், அவங்களுக்கு அமையும் மனைவி ஸ்தானம் தனுசு, இது குருஸ்தானம், அருமையான மனைவி. ஆனால் அந்த குரு ஸ்தானம் குரு கெடக்கூடாது. கெடக்கூடாதுன்னா 6, 8, 12 நிற்கக்கூடாது, நீச்சமாகக்கூடாது, அதோட ராகு கேது சேரக்கூடாது. எது? மிதுன லக்னத்துக்கு. மிதுன லக்னத்துக்கு கலத்திரம் குரு அருமையாக இருக்கும். ஆனால் அந்த ஸ்தானாதிபதியோட இந்த மாதிரி பிளானட்டுங்க சேரக்கூடாது, அவர் 6, 8, 12 இருக்கக்கூடாது. அதே மாதிரி கன்னி லக்னம், இந்த லக்னாதிபதி 7th house குரு எல்லம், அவங்களுக்கும் மனைவி நல்லா அமையும். எது? குரு சுபிட்சமாக இருக்கணும், இருந்தால் பிரமாதமாக இருக்கும். அந்த குரு ராகு கேது செவ்வாய் சேர்ந்தோ இல்லைன்னா சனியோட சேர்ந்தோ 6, 8, 12 இருந்தாலும் தீர்ந்தது கதை. ஆமாம், நீ ஒன்றுன்னா அவங்க நாலான்னு போவாங்க. அந்த மாதிரி குரு முக்கியமானது. ஒரு ஜாதகத்தில் குரு இம்பார்ட்டன்ட். கணவனுடைய ஜாதகத்தில் மனைவி அமைவது. ஆமாம், கேரண்டியாக சொல்லுவேன் அதை நான். அதே மாதிரி இப்போது இந்த மீன லக்னம்னு எடுங்க, இங்கே தனுசு லக்னம்னு எடுங்க. இந்த லக்னம் பார்த்தீங்கன்னா மனைவி ஸ்தானம் 7, இது கன்னி, இது புதனுடைய இல்லம். அதே மாதிரி தனுசு லக்னத்துக்கு புதனுடைய இல்லம் மிதுனம். இவங்களுக்கும் நல்ல மனைவி தான் அமையும். வேலைக்கு போகிறவங்க, சுபிட்சமாக சம்பாதிக்கிறவங்க, நிதானமாக. அதே நேரத்தில் இந்த மிதுன லக்னத்தை விட மீன லக்னம் தனுசு லக்னம் சூப்பர். எப்படின்னா இந்த லக்னத்துக்கு 7 கூடியவன் புதன், மதிநுட்பம் வாய்ந்த புதன், நல்லது கெட்டதெல்லாம் அனுசரிக்கக்கூடிய தன்மை அவங்களுக்கு உண்டு, கவலையே இல்லை. அதே மாதிரி தனுசு லக்னம், இந்த மாதிரி லக்னத்தில் இருக்கிற பெண்கள் அவங்களும் நல்லது கெட்டது குடும்ப பொறுப்பு எல்லாமே எடுப்பாங்க. ஆனால் அந்த புதன் நல்லா அமையணும், தப்பு இல்லை. ஆனால் அது எதில் அமைஞ்சாலும் அது பேலன்ஸ் பண்ணிக்கும். அந்த புதன் அந்த மாதிரி ஒரு அருவார்ந்த கிரகம். ஆமாம், நிதானம், பொறுமை எல்லாமே உண்டு அந்த புதனுக்கு. அதனால் ஒரு குடும்பம் சுபிட்சம் இருக்கணும்னா மனைவி அமைதியாக அடக்கமாக அனுசரித்து போகணும். கணவனை விரட்டிக்கின்னு மிரட்டிக்கின்னு போயின்னு இருந்தால் ஆகாது. அதே போல் கணவனும் மனைவி கேட்டார் போல் போகணும், அட்ஜஸ்ட் பண்ணணும். சரி, ஏதோ டென்ஷனாக இருக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன கவலையோ அப்படியும் அவரும் போகணும். என்ன சும்மா பேசின்னு இருக்கிற தொண தொணன்னு ஒரே டென்ஷன் எனக்கு அப்படின்னு அவரும் எகிறக்கூடாது. அதனால தான் இன்றைக்கி தேவையில்லாத பிரச்சனைகள் குடும்பத்தில். பொறுப்பாக பார்க்க போனால் ஆண்களை விட பெண்களுக்கு பவர் அதிகம். அந்த பெண்களுடைய பவர் சாதாரணது இல்லை. நல்லா ஜட்ஜ்மெண்ட் பண்ணிடுவாங்க டக்குன்னு. நல்லவன் கெட்டவன் வரவன் வராது, அதெல்லாம் உண்டு. ஆனால் சில பெண்கள் ஜட்ஜ்மெண்ட் பண்ணுவாங்க, தேவையில்லாமல் ஜட்ஜ்மெண்ட்டும் பண்ணிடுவாங்க. நல்லவனை கெட்டவனுவாங்க, கெட்டவனை நல்லவன்வாங்க. பொதுவாக பார்த்தோம்னா அவங்களது அருமையான சிந்தனை அது உண்டு. சரி, ரெண்டாவது, திருமணமான உடனே சிலருக்கு நல்ல பாக்கியம் வரும், சொத்து சுகம் வரும். எப்படி அப்படின்னா, இப்போ வந்து இந்த லக்னம்னு வச்சுக்கோங்க, கடக லக்னம். ஒரு ஆணுக்கு கடக லக்னம். இந்த கடக லக்னத்துக்கு 7ல் சனி, மகர சனி. இந்த சனி இந்த இடத்துல உச்சம் பெற்று இருந்தால் பிரமாதமாக இருக்கும், கேரண்டியாக சொல்லுவேன். எப்படி அப்படின்னா, லக்னத்துக்கு 7 கூடிய மனைவி ஸ்தானம், மனைவி ஸ்தானத்துக்கு சனி உச்சம், பிரமாதமாக சொத்து சுகத்தோட அமக்கலமாக அவர் வாழ்க்கையில் வருவார். சரி, அதே நேரத்தில் சொல்கிறேன் உங்களுக்கு, இதெல்லாம் ஒரு எக்ஸாம்பிள். இந்த லக்னம் கூட வச்சுக்கோங்க, மேஷ லக்னம், மனைவி ஸ்தானம் இது. இந்த மனைவி ஸ்தானத்துக்கு இந்த பாக்கியஸ்தானம், இந்த பாக்கியஸ்தானாதிபதி இவர் இந்த இடத்துலையே உச்சம் பெற்று இருந்தால், மனைவி ஸ்தானத்துக்கு 12ல் இருந்தாலும் அவர் யார்? மனைவிக்கு பாக்கியம் 9 கூடியவன் இங்கே இருந்தாலும் இவருக்கு 3 6 கூடியவன் இந்த மேஷ லக்னத்துக்கு கணவனுக்கு பிரமாதமாக வருவார்.
பொதுவாக எப்படின்னா மனைவி ஸ்தானத்துக்கு 9 கெடக்கூடாது கணவனுடைய ஜாதகத்துக்கு. அதாவது இந்த லக்னமே வைங்க, இந்த மனைவி ஸ்தானம், இந்த மனைவி ஸ்தானத்துக்கு 9 இந்த சூரியன் கெடக்கூடாது. கெட்டதுன்னா நிதானம் போக்கு, வயசு கடந்து சொத்து சுகம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. முக்கியமாக அதுதான் நான் சொல்லுவேன். கணவனுடைய ஜாதகத்துக்கு மனைவி ஸ்தானம் 7க்கு, முக்கியமாக மனைவி ஸ்தானம் 7க்கு 2 7 9 11. எது? கணவனுடைய லக்னத்துக்கு 7 மனைவி ஸ்தானம். இந்த மனைவி ஸ்தானத்துக்கு 2 கூடிய ஸ்தானம், 7 கூடிய ஸ்தானம், 9 கூடிய ஸ்தானம், 11 லாபத்துக்குரிய ஸ்தானம் நல்லா இருந்தால் ஐயா நான் கேரண்டி தரேன், திருமணத்திற்கு முன்னால் அவருடைய வாழ்க்கை கீழே, திருமணமான உடனே அவருடைய வாழ்க்கை படி படி படியாக ஸ்டெப் ஏறி மேலே போகுது. கேரண்டியாக சொல்லலாம். உங்கள் ஜாதகம் இருந்தாலும் நீங்கள் பாருங்கள், கவலையே இல்லை. ஒன்றே ஒன்று என்னென்னா, மனைவி ஸ்தானத்துக்கு அந்த லக்னத்துக்கு 2ல் செவ்வாய் இருக்கக்கூடாது, 2ல் சூரியன் இருக்கக்கூடாது, அதே நேரத்தில் சனி இருக்கக்கூடாது, ராகு கேது இருக்கக்கூடாது. சைனஸ்தானம் சொல்லக்கூடிய அவங்களுடைய ஸ்தானத்துக்கு 12 சைனஸ்தானம். அந்த சைனஸ்தானம் தான் கணவன் மனைவி அன்பை காட்டக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துலையும் சூரியன், செவ்வாய், சனி, கேது, ராகு இருக்கக்கூடாது. இதெல்லாம் இல்லாமல் இருந்தால் மனைவி அவருக்கு அமைஞ்சது பெரிய அதிர்ஷ்டம். ஆமாம். நன்றி, வணக்கம்.